நில் கவனி செல். அது வந்து சாலையில விபத்து ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு மட்டும் நில் கவனி செல் என்கிற வார்த்தைகள் பயனுடையதா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. வாழ்க்கையில் விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் நில் கவனி செல் என்கிற இந்த வார்த்தைகள் நிச்சயம் பயனுடையதா இருக்கும். மிக மிக முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, நான் தான் சொன்னேன், இன்னைக்கு எல்லாருமே அவ்வளோ பரபரப்பா நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேதி என்னங்க? இன்னைக்கு மார்ச். டப்புன்னு தேதி கேட்டா சில பேர் குழம்பிடுவாங்க, அதுக்காக தான் கேட்டேன். பாருங்க, இவ்வளோ பெரிய கூட்டத்தில் 10 பேர் தான் தேதி சொல்றாங்க, மீதி 10 பேர் மொபைல் பார்க்குறாங்க இன்னைக்கு என்ன தேதின்னு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தேதி பார்க்க, நேரம் பார்க்க, இதுக்கெல்லாம் டைமே இல்லை, யாருக்குமே நேரம் இல்லை. தேதி பார்க்கறதுக்கு கூட பரபரப்பா இருக்கும். இன்னைக்கு என்ன தேதின்னு கேட்டா தெரியல, கரெக்டா? டக்குன்னு சொல்ல வரல. காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க, பெரிய கேள்வி இல்லை சார். காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க, நம்மளே 2 நிமிஷம் உத்து பார்க்கறான். அது காலைல சாப்பிட்டேன் சார், நல்ல ஒரு அது ஒரு மாதிரி, என்ன ஒரு மாதிரி, அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஆமாம், காலைல சாப்பிட்றது தான் பிரேக்ஃபாஸ்ட். அதான் அந்த பையன் அப்படி சிரிக்கிறான்னா அவங்க அப்பா அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தியிருப்பாரு. அது மதியானம் என்ன சாப்பிட்டேன்னு கேளுங்க, டப்புன்னு தெரியாது சார். அதெல்லாம் யார் சார் ஞாபகம் வச்சுக்கிறா, அப்புறம் சாப்பிடாம இருக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன், எதையுமே கவனிக்க நேரம் இல்லை, அப்படிதான் இருக்கும். டப்புன்னு ஏதாவது கேள்வி கேட்டா நமக்கு சொல்ல தெரியல. இன்னைக்கு மார்ச் 20, அது மிக மிக முக்கியமான ஒரு தினம். யாராவது சரியா சொல்லுங்க. உடனே கூகுள்ல போய் சார் சர்ச் பண்ணாதீங்க. உலக சிட்டுக்குருவிகள் தினம். ஏங்க, அதை விட ஒரு அழகான, மனிதனுக்கு நெருக்கமான, ஒரு இணக்கமான, மனிதர்களோடு நட்பை பாராட்டுகிற ஒரு பறவை சிட்டுக்குருவி தவிர வேறு கிடையாது. நான் சிட்டுக்குருவியை என்னுடைய குழந்தை நாட்கள்ல நிறைய பார்த்துருக்கேன் அப்படிங்கிறவ கை தூக்குங்க. இந்த 30 வயது மேல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா கடந்த 20 ஆண்டுகள்ல 60% அளவிற்கு சிட்டுக்குருவியினுடைய அழிவு நிகழ்ந்திருக்கிறது. எவ்வளோங்க? 60% அளவிற்கு சிட்டுக்குருவியினுடைய அழிவு நிகழ்ந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, நிறைய பேர் செல்போன் டவர்ஸ்ங்கிறாங்க, அதுல உண்மை இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. அதை விட்டுருங்க. மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மாறிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை சூழல். சிட்டுக்குருவி எங்கங்க கூடு கட்டும்? வீட்டு பரண் மேல கொஞ்சம் இடம் இருந்தா தோழமையோட கட்டிடும். அதுக்கு என்ன நம்பிக்கை? மனுஷன் நம்மள, அருமையான வார்த்தை, மனுஷன் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டான்னு நம்பிக்கை. மனுஷனும் அதை தொந்தரவு பண்ண மாட்டான். இப்போ ஒரு பாம்பு புத்து வீட்டில் கட்டுதுன்னா தொந்தரவு பண்ணுவான்.
கரெக்டா? பாம்பு புத்து தானே வளரட்டும், 4 குட்டி தானே, அது பாட்டு நெளிஞ்சிட்டு போகட்டுமே, இவ்வளோ பெரிய உருவம் இதுவே சாப்பிட்டு நெளியுதுன்னு மனைவி நினைக்கலாம், கணவனை அதுவும் 4 நெளிஞ்சிட்டு போட்டோம் நினைக்க மாட்டாங்க. மனுஷனுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கு, என்ன தெரியுமா? தன்னை தொந்தரவு செய்யாத வரைக்கும் எதனாலும் அனுமதிப்பான். தன்னை தொந்தரவு செய்யாத வரைக்கும் எதுனாலும் அவன் அனுமதிப்பான். தன்னை தொந்தரவு செய்யற எதுவா இருந்தாலும் அவன் அனுமதிக்க மாட்டான். அது கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும். பாதிக்கப்பட்ட 4 பேருக்கு நன்றி. இது இயல்புல சிட்டுக்குருவிகள் அவ்வளோ. அதுக்கு முக்கியமான காரணம் மாறிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை சூழல்ங்கிறாங்க. குறிப்பா இந்த ரசாயனம் தெளிக்கிறாங்களே, உரம், இந்த ரசாயனம் தெளிக்கிறாங்களே வயல் பகுதிகளில், அது மிக முக்கியமான காரணங்க. நாங்க ஏன்னா சிட்டுக்குருவி சிறிய குஞ்சுகளாக இருக்கிற பொழுது முதல் 15 நாட்கள் வயல் வெளிகளில் கிடைக்கிற புழுதான் அதனுடைய மிக முக்கியமான உணவாம். ஆனா இந்த ரசாயன தெளிப்புனால என்ன ஆகுதுன்னா அந்த புழுக்கள்லாம் செத்து போயிருதான். அதனால சிட்டுக்குருவிகளுடைய வாழ்நாள் சராசரியாக 13 ஆண்டுகள் இருந்தது, குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்கு, 5 வருஷம் ஆயிடுச்சான். இன்னைக்கு இருக்கிற பறவையியலாளர்கள் அத்தனை பேரும் ஒரு விஷயம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? உலகத்தில் மனிதர்களே இல்லாமல் எந்த பறவைகளாலும் விலங்குகளாலும் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது என்கிற கருத்தை மனிதர்கள் ஏனோ ஒப்புக்கொள்வதே இல்லை என்று சொல்கிறார்கள் பறவையியலாளர்கள். எவ்வளவு உண்மையான வார்த்தை, எவ்வளவு ஒரு அன்பான பறவை சிட்டுக்குருவிங்கிறது. அதை எவ்வளோ பேர் நம்ம நேசிச்சிருக்கோம். இன்னைக்கு அதை ஒரு விஷயம் நம்ம கண்ணெதிரே காணாம போகுது, அதை நின்று பார்க்க, அதை கவனிக்க, அதை பத்தி பேச, அதை பத்தி யோசிக்க நமக்கு நேரம் இருக்கா? எந்திரன்ல படத்துல சங்கர் சார் சொல்றப்ப ஓ இப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு தான் நமக்கு தெரியுதே ஒழிய, கடந்து போற வாழ்க்கையில நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறோம்ல, சாதாரணமா தானே சொல்லிட்டு போறோம். ஆனா பழைய இயக்குனர் கே சோமு அவர்கள் வந்து அவருடைய நண்பரை பார்க்க போயிருந்தாராம். நண்பரை பார்க்க போறப்ப நண்பர் வீட்டுல இல்ல. அந்த நண்பருடைய மனைவி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிட்டுக்குருவிகளுக்கெல்லாம் தானியங்களை போட்டு, நல்லா அந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, உங்க வீட்டு பக்கத்துல நீங்க ஏதாவது சாப்பாடு வைக்கிறதா இருந்தா பறவைகளுக்கு தானியங்கள் வைக்கணும். வீட்டுல மீந்து போன உப்புமா, உங்க புருஷனே சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கிற தோசை, உங்க குழந்தைங்க இனிமேல் செஞ்சினா நீ எனக்கு அம்மா கிடையாதுங்கிற உறவை அறுத்துக்கிறேங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கிற சாப்பாடு, பிரியாணி, இந்த எண்ணெய் மிகுந்த உணவுகள், இதெல்லாம் தயவு செஞ்சு பறவைகளுக்கு போடுறதுக்கு போடாமையே இருங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் உங்க அத்தனை பேரையும். இன்னைக்கு இங்க இருக்கிற அத்தனை பேராவது மாறுங்க, மாற்றம் நம்மிலிருந்து துவங்கட்டும். ஓகேவா? ஓகேவா? என்னோட ரெக்வஸ்ட் இது. அன்னைக்கு பாத்திருக்கேன், ஒரு அம்மா பிரியாணி வச்சுட்டு சொல்லுது, பிரியாணிலாம் வச்சா எங்க வீட்டுக்கு எல்லா பேர்ட்ஸ் வந்துடும்.
அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? பேட் ஆகி காணாம போயிடும். தயவு செஞ்சு இந்த பாவலாம் பண்ணாதீங்க. நம்ம ஊர்ல மாதிரி ஒரு மோசம் பண்ணின நல்ல, அதாவது மாமிசமே தின்று வளர்கிற ஒரு நாயை கூட்டிட்டு வந்து தயிர் சோறை போட்டு வளர்ப்பானுங்க. நாங்களாம் வெஜிடேரியன் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் நான்வெஜ் அலோவ் பண்றதில்ல. அது நல்லா மசால் வடை, தயிர் எல்லாம், தயிர் சாதம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ பிடிக்காதுடா, நீ கெடுத்திருக்க, அதை நீ கெடுத்து வச்சிருக்க. நீ போட்டாதானே அது திங்கும். அது அதோட சாபம் நம்மளை சும்மா விடுமா வாழ்நாள்ல? அதனாலதான் சில பேர் சொல்லுவாங்க, அந்த நாய் இறந்ததுலேருந்து எங்கள் வீடே நல்லா இல்லை. எப்படி நல்லா இருக்கும்? ஒய்யால வாழ்க்கை முழுக்க அதை பாடாப்படுத்தி அதுக்கு என்ன இயல்பான உணவோ அதை விடாம. கரெக்டு தான் சார் நான் சொல்றது அத்தனையுமே. யோசிச்சு பாருங்க. கே சோமு போறப்ப அவருடைய நண்பர் வீட்டில் மனைவி இருந்திருக்காங்க. மனைவி சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு ஆச்சரியமா, சகோதரி என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, மேடம் சொல்லியிருக்காங்க, நான் சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருக்கேன்னு. என்னம்மா பேசிட்டு இருக்க? அவரு வேலைக்கு வெளில போயிட்டார்ல, இன்னும் வரவே இல்லை. அவர் எப்போ வருவார் உனக்காவது தெரியுமா? நீ தானே அவரை டெய்லி பார்க்குற, அவர் தானே உனக்கு தானியம் போடுறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னொன்னே இவர் அசந்து போயிட்டாராம். அப்படியே அதே பாதிப்புல வந்தவர் டவுன் பஸ் படம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அஞ்சலி தேவி அம்மா நடிச்சது இல்லையா? அஞ்சலி தேவி என்ன அழகான ஒரு சாந்தமான முகம்ங்க. டவுன் பஸ் படத்துல போயிட்டு இதே ஒரு காட்சியை வைக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு காட்சியை வச்சு அப்ப இருக்கிற பாடலாசிரியர் கவிஞர் யாரு? இப்ப இருக்கிற பாடலாசிரியரே தெரியாது. டவுன் பஸ் படத்துல அஞ்சலி தேவி நடிச்சத கவிஞர் பாடலாசிரியர் காமு ஷெரீப் அவர்கள் அவர்கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு காட்சி, இதுக்கு பாட்டு எழுதித்தாங்கன்னு. அப்ப எழுதுன பாட்டு தான் என்ன பாட்டு? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி என்னை விட்டு போன கணவர் இன்னும் வீடு. எவ்வளவு அழகான உறவு இருந்தது பாருங்க. இப்ப எப்படி இருக்கு? எப்ப வரீங்க? அரை மணி நேரம் ஆகும். எங்க போயிட்டீங்க? சும்மா சும்மா கேட்காது. இவ்வளவுதான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேருக்கு அர்த்தம் புரியல இன்னைக்கு டெக்னாலஜியில. மேடம் சிரிக்கிறான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னா என்ன? அது துண்டிக்கக்கூடிய சூழல் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளவுதான். சிட்டு. அதனாலதான் நம்ம ஊர்ல எவனாவது வேகமா போயிட்டா என்ன சொல்லுவாங்க? சிட்டா பறந்துட்டாம்பாங்க, சிட்டா பறந்துட்டாம்பாங்க. பாரதி என்ன சொன்னாரு? விட்டு விடுதலையாகி நிற்பேன் நின்றாய் அந்த சிட்டுக்குருவியை போல என்னாரு. ரைட் பிரதர்ஸ் என்ன பண்ணாங்க? பறவைகளை பார்த்துதான் விமானம் மனுஷனாலையும் பறக்க முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்துல் கலாம் என்ன பண்ணாரு? பறவைகள் பறக்கிற விதத்தை பாடம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஆசிரியர்கிட்ட கேட்டாரு, மனுஷனாலும் இதே மாதிரி பறக்க முடியுமா சார்னு. நல்லா பறக்கலாம்பா எனக்கு, ஆனா அந்த பறவையோட படத்தை கரும்பலையில வரைகிறாரு. அப்படியே இதயத்துல பதிஞ்சிரு அப்துல் கலாமுக்கு. ராமேஸ்வரத்தினுடைய கரைகளுக்கு அலைகளுக்கு மத்தியில இருக்கிற அந்த கடற்கரை ஓரம் கூட்டி போய் நிறுத்தி பறவைகள் பறக்கிற விதத்தை நேரா ஒரு பறவை பறக்கிறப்ப காமிச்சிருக்காரு. அதனாலதான் ஆகச்சிறந்த விஞ்ஞானியாக அப்துல் கலாம் மாறினார். பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. சில பேர் இத்தினூண்டு தண்ணி வச்சுட்டு பீத்திக்குவான். நான்லாம் சம்மர் டைம்ல பேர்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து வாட்டர் வைப்போம். ஏன்னா வாட்டர் இவரே தயாரிக்கிறார் வீட்டில், H2O. ஏங்க நம்ம வாழ்க்கையை இயற்கை போட்ட பிச்சைங்க. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. தண்ணீர் நீ கொடுத்ததல்ல, உன் வழியாக கொடுக்கப்பட்டது என்பதை என்று உணர்கிறாயோ அன்றைக்கு இயற்கையோடு இணைந்த மனிதனாக நீ வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாமே நான் நான் நாம நாம நான் நான் நாம நாம, இதான பிரச்சனை. நாகூர் ரூமி ஐயா ஆவடியில தான் இருக்காரு. நாகூர் ரூமி ஐயா எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், பிரமாதமான எழுத்தாளருங்க. என்ன ஒரு பெரிய மனிதர். சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு ஒரு புத்தகம், அவரோட புத்தகம் ஒன்று, சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு. அதுல ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு ஐயா. ஒரு ஞானி வந்து கங்கையில குளிக்கிறதுக்காக போயிருக்கார் சீடர்களோட. குளிச்சிட்டு இருக்கிறப்ப, கங்கையில குளிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு குடும்பம் கண்ணா அப்படின்னு சண்டை போட்டிருக்கு. கங்கைக்கு எதுக்கு போவான்? அங்க போய் என்ன பண்றான்? நீ எல்லாம் ஒன்னெல்லாம் இங்கேயே மூழ்க அடிச்சுட்டு தான் போ. பொண்டாட்டி கேட்கற, அப்படி நான் என்ன பண்ண, கங்கைக்கு வந்தா பாவத்தை தொலைக்கணும், போயிடு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அப்பனா நீயும் போயிடு, நீயும் பாவம் தான். குழந்தை சொல்றான், நான் போயிடுறேன் எங்கேயாவது, நான் ரொம்ப பாவம் உங்க ரெண்டு பேருக்கும் பிறந்துட்டு. அடித்தடி கத்திக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம். உடனே ஞானி கேட்டாராம் சீடர்களை பார்த்து, குடும்பம் அவர்கள் அருகருகே இருக்கிற பொழுது கத்திக்கிட்டு இருக்காங்க, மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள்னு கேட்டாராம். மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள்னு கேட்டாராம். அதற்கு வந்து ஒரு சீடர் சொன்னாராம், அவர்களுடைய மன அமைதி கெட்டு விட்டதுனால கத்திக்கிட்டே இருக்காங்க குருவேன்னாராம். உடனே குரு சொன்னாராம், சரி மன அமைதி கெட்டதுனால கத்திக்கிட்டு இருக்காங்கிற ஒத்துக்கிறேன், ஆனா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்காங்க, மெதுவா பேசினாலே கேட்குமே, ஏன் கத்தி சொல்றாங்க ஒரு விஷயத்தன்னாராம். ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு பதில் சொன்னாராம். உடனே ஞானி குரு ஒரு பதில் சொன்னாராம், கோபம் இதயங்களினுடைய இடைவெளியை அதிகரிக்கும்.
என்ன அழகான வாக்கியங்க. அதனாலதான் கோபத்துல வீட்டில தான் இருப்பாரு. நம்ம வீடு என்ன மைசூர் பேலஸா? காலை வச்சா முடிஞ்சிரும். 2 பெட்ரூம், அதிகபட்சம் 3 பெட்ரூம், கடைசியில 6 அடி, அதுவும் கியூல நிக்கிறான். கரெக்டா? அதுல பிரச்சனை, எல்லா மதத்திலும் இந்த பிரச்சனை. இதுக்கு அவ்வளோ இது அடிதடியா இருக்கு. எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க. இவ்வளவுதான் இதயத்திற்கு, இவ்வளவுதானே கேப்பே. அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, அந்த கத்து கத்துவாங்க, நீ மனுஷனே இல்லை, நீ மனுஷியே இல்லை, மாறி மாறி உண்மையை சொல்லுவாங்க. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது தப்பு, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது. அந்த குழந்தைங்க அதுங்க பெத்த ஆதார் கார்டு பாவமா பார்க்கும். இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணது தப்புங்கிறாங்க, நான் பிறந்ததே தப்பு இந்த குடும்பத்துல அவன் பேசிக்கிட்டு இருப்பான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. எதை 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 பார்க்கிறோம், எதை கவனிக்கிறோம், எதை கவனிக்க மறுக்கிறோம், யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பரபரப்பா செல்வத்தை நோக்கி. சார், பொருள் என்பது தேவை. தென்கச்சி கோ சுவாமிநாதன் ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் சொன்னார், மிக அழகான வாக்கியம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும்னார். என்ன அழகான வாசகம் பாருங்க.